நமக்கு ஒரு கண்டிப்பு வருகிறது, கர்த்தருடைய வார்த்தை வருகிறது என்றால் தாழ்மையோடு அதை பொறுமையாய் கேட்டு புரிந்து கொண்டு நாம் தவறை விட்டு விலக வேண்டும். அதுவே சிறந்தது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம் வரை. கர்த்தர் கடிந்து கொள்ளும் போது அதை தள்ளிவிட்டு நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை. கர்த்தர் கடிந்து கொள்ளுகிறார். நாம் தவறு செய்யும் பொழுது கண்டிக்கிறார். ஆனால் அந்த கண்டிப்பை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இது மகா பெரிய தவறாயிருக்கிறது. என் ஆலோசனையை நீங்கள் தள்ளிவிட்டு என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நமக்கு ஆலோசனை தருகிறார். இப்படிதான் வாழ வேண்டும், இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இப்படி இருந்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும் என்று இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழும் வழிகளை நீதியின் பாதையில் நியாயமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனை வந்து அடையும்படியாக, கர்த்தரை சேரும்படியாக நமக்கு ஆலோசனைகளை கர்த்தர் கொடுக்கிறார். நாம் தவறு செய்யும் பொழுது அது தவறு என்று கண்டிக்கிறார். ஆனால் நாமோ அவர் ஆலோசனையை கேட்பதில்லை. அவர் கடிந்து கொள்ளும் போது அதை நாம் வெறுக்கிறோம். என்ன கர்த்தர் இப்படி என்னை சொல்லுகிறார், என்னை தண்டிக்கிறார், எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்கிறார் என்று, இதை செய்ய சொல்லுகிறாரே ஆண்டவர், எப்படி செய்வது, இதையெல்லாம் என்னால் செய்ய முடியாது என்று நாம் அவருடைய கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறோம். கர்த்தர் சொல்லுவது நமக்கு கசப்பாய் தெரிகிறது, நாம் விரும்புவதில்லை, வெறுக்கிறோம். அப்படி இருக்காதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் ஆலோசனை தரும் பொழுது அதை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கடிந்து கொள்ளும் பொழுது அதை அவர் கடிந்து கொள்வது நம்மை அடிப்பது, தண்டிப்பது அல்லது நம்மை கண்டித்து வழி நடத்தும் போது, நீ பாவம் செய்கிறாய், இதை செய்யாதே என்று கர்த்தர் கடிந்து கொண்டால் வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது நமக்கு உணர்வு வரும். அதை நம்ம வெறுக்க கூடாது, அப்படியே கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஊழியக்காரர்கள் மூலமாய் கர்த்தர் நம்மிடம் பேசுவார், நீ செய்வது பாவம், இதை விட்டு விலகு என்று. அதை நாம் வெறுக்க கூடாது. உடனே அந்த சேனலை மாற்றிவிட்டு வேறு இடத்துக்கு போய்விடுவோம். அப்படி செய்யக்கூடாது. நமக்கு ஒரு கண்டிப்பு வருகிறது, கர்த்தருடைய வார்த்தை வருகிறது என்றால் தாழ்மையோடு அதை பொறுமையாய் கேட்டு புரிந்து கொண்டு நாம் தவறை விட்டு விலக வேண்டும். அதுவே சிறந்தது.
கர்த்தர் கொடுக்கும் ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளாமலும் அவர் நம்மை கண்டித்து வழி நடத்தும் போது அதை வெறுக்காமலும் விரும்பி ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நமக்கு ஆபத்து வரும். கர்த்தர் ஆலோசனையை விட்டுவிட்டோம். அவர் கடிந்து கொள்வதையும் கேட்டு மனம் திரும்பவில்லை. நாம் தவறான பாதையிலேயே சென்று கொண்டிருந்தால் முடிவு கண்டிப்பாக தண்டனை வரும். பாவத்தின் விளைவு, பாவம் எங்கு கொண்டு போய் சேர்க்கும்? நமக்கு ஆபத்தில் கொண்டு போய் விடும். ஏதோ ஒரு ஆபத்து. எந்த பாவம் செய்தாலும் அதன் முடிவு ஆபத்து தான். அந்த ஆபத்தில் போய் முடியும். அந்த ஆபத்து நமக்கு வந்த பின்பு நாம் என்ன செய்வோம்? கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். ஐயோ ஆண்டவரே, எனக்கு இந்த வியாதி வந்து விட்டதே, நான் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தேன், என் கண்களில் வியாதி வந்து விட்டது, பார்வை மங்கலாகி விட்டது என்று புலம்புவோம். நாம் எந்தெந்த இச்சைக்கு இடம் கொடுக்கிறோமோ அந்தந்த இச்சைக்கு ஏற்ற தண்டனை வரும். அந்த ஆபத்து நேரிட்டதும் முதலில் நாம் சொல்லுவது, கர்த்தாவே என்னை குணமாக்கும் என்று கேட்போம். உடனே கர்த்தர் குணமாக்கிவிட வேண்டும் என்றும் எதிர்பார்ப்போம். இது எவ்வளவு பெரிய ஒரு மதியற்ற செயலா இருக்கிறது. நாம் எல்லா அக்கிரமத்தையும் செய்வோம், எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டோம், ஆனால் தண்டனையையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது என்ன ஒரு மனநிலை? தவறு, மிகவும் தவறு. கர்த்தர் கண்டிக்கும் போது, அவர் ஆலோசனை சொல்லும் போது கேட்க வேண்டும், கண்டிக்கும் போது மனம் திரும்ப வேண்டும். அப்படியும் திருந்தவில்லை, நமக்கு தண்டனை வரும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? அவர் நாம் கூப்பிடும் பொழுது கேட்க மாட்டார். கர்த்தர் சொல்லும் போது நாம் கேட்காவிட்டால், அவர் ஆலோசனையை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால், அவர் கண்டிப்பை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் வெறுத்து நம் மனம் போன போக்கில் போய் கொண்டிருந்தால் நமக்கு ஆபத்து நேரிடும் போது கர்த்தர் கேட்க மாட்டார். நான் சொல்லவில்லை, கர்த்தர் சொல்லுகிறார் இந்த இடத்தில், நான் அவர்கள் ஆபத்து காலத்தில் ஆகடியம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். வந்ததா, நன்றாக வந்ததா, அனுபவிக்கிறாயா என்று சொல்லுவாராம் கர்த்தர். இதன் பொருள் அப்படிதான் வருகிறது. கர்த்தரை நாம் கோபமூட்டி கொண்டு, கர்த்தர் கோபப்படவே மாட்டார், நம்மை மன்னித்துக் கொண்டே இருப்பார். ஏடிஎம் மிஷின் நமக்கு பணம் கொடுத்து கொண்டே இருப்பது போல கர்த்தர் நம்மை மன்னித்துக் கொண்டே இருக்கிற ஏடிஎம் என்று நினைக்க கூடாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் நம் தேவன். அவருக்கு பயந்து நடக்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், அவருக்கு நடுங்க வேண்டும். ஒரு பாவம் செய்ய சூழ்நிலை வந்தால் தப்பித்து கொண்டு ஓட வேண்டும். ஐயோ கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், எனக்கு ஆபத்து நேரிடும், நான் செய்ய மாட்டேன் என்று கர்த்தருக்கு பயந்து விலகி ஓட வேண்டும். அதுதான் கர்த்தருக்கு பரிசுத்தமான வாழ்க்கை. அப்படியாக நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் அவருடைய கண்டிப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது நாம் பயப்படும் காரியம் புயல் போல் வருமா. இது வந்து விடுமோ, இது வந்து விடுமோ என்று நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். நாம் தவறு செய்யும் போதே நமக்கு உணர்வு வரும், நாம் இதை செய்தால் இந்த ஆபத்து நமக்கு வந்து விடுமோ வந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருப்போம். அந்த ஆபத்து நிச்சயம் வரும், அது புயல் போல் வருமா. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதவர்களுக்கு ஆபத்து புயல் போல் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆபத்து சூறாவளி போல் வருமாம். புயல் போல் வரும், சூறாவளி போல் வரும், நெருக்கம் வரும், இடுக்கண் வரும், துன்பம் உண்டாகும். நெருக்கம் என்றால் என்ன செய்வதென்று திகைக்கும் நிலை, ஒன்றும் புரியாது, எந்த வழியும் நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலை, வேறு வழியே இல்லை, இந்த துன்பத்தை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற நிலை வரும்பொழுதும் நாம் அதிகமாய் கர்த்தரை தேடுவோம். அப்பொழுது கூப்பிடுவோம், அப்பொழுது முழங்காலிட்டு ஜெபிப்போம், மணிக்கணக்காக கூட அப்பொழுது ஜெபிப்போம். ஆபத்து வந்து விட்டால் அப்பொழுது கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். நான் சொல்லும் போது என் வார்த்தையை நீ கேட்காமல் என் கண்டிது கடிந்து கொள்ளுதலை வெறுத்து உன் மனம் போன போக்கின்படி நீ வாழ்ந்தால், என் வார்த்தைகளுக்கு நீ செவி கொடுக்காது இருக்கும் பொழுது உனக்கு ஆபத்து வரும்போது நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய், நான் உனக்கு பதில் கொடுக்க மாட்டேன், ஆகடியம் பண்ணுவேன் என்று சொல்கிறார், கிண்டல் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கொள்ள வேண்டும். அவர் கர்த்தர் என்று, அவர் நம் பரம தகப்பன், அன்பு நிறைந்தவர் தான். அன்பு என்பது கனிவு மட்டும் அல்ல, அன்பு கண்டிக்கவும் செய்யும், அடிக்கவும் செய்யும். வேதாகமத்தை படித்து பார்ப்போம். இஸ்ரவேலர்கள் எத்தனை முறை அடி வாங்கியிருக்கிறார்கள். வனாந்திர பயணத்தில் நாற்பது வருடங்களில் எத்தனை ஆபத்துகள் அவர்களுக்கு வந்தது. ஒவ்வொரு முறை அவர்கள் பாவம் செய்யும் போதும் ஒவ்வொரு தண்டனையை அனுபவித்தார்கள். சில நேரங்களில் கர்த்தர் பாம்பை அனுப்பி அவர்கள் அதனால் எத்தனையோ பேர் செத்து விழுந்தார்கள். அக்கினியை அனுப்பி அழித்தார், ஆயிரக்கணக்கான பேர் செத்தார்கள். அவர்கள் பாவம் செய்யும் போதெல்லாம் தண்டிக்க கர்த்தர் தவறவில்லை. அவர் நீதியின் சூரியன். அவர் அன்பு அடிக்கவும் செய்யும். அதை நாம் சரியாய் புரிந்து கொண்டு பயந்து நடப்போம். அன்பு என்பது கனிவற்ற சொல்லை பேசுவது அல்ல. அது மட்டும் அல்ல, அதை நினைத்து கொண்டிருக்க கூடாது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் அன்பை பற்றி கூறியிருக்கிறது. அன்பு என்னென்ன செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நம் வீடியோக்களில் கூட பார்க்கலாம். அப்படி இருக்க நாம் அன்பு என்றால் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவது அல்ல, கண்டிப்பது, அடிப்பது, நல்ல வழியில் நடத்துவதும் அன்புதான். நாம் நேசிக்கிற நம் பிள்ளைகளை அடித்து கண்டித்து வழி நடத்துவதில்லையா? அவர்கள் தவறு செய்யும் போது அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதில்லையா? ஆசிரியர்கள் மாணவர்களை தண்டித்து வழி நடத்துவதில்லையா? அப்படி தண்டித்து வழி நடத்திய பிள்ளைகள் தான் பிற்காலத்தில் பெரிய நல்ல மனிதர்களாக உருவாவார்கள். அது சரி என்றால் கர்த்தர் மட்டும் நம்மை கண்டிக்க கூடாதா? அவர் நாலு அடி நம்மை போடக்கூடாதா? அவர் நம்மை சிருஷ்டித்த சிருஷ்டிகர். எல்லாரை காட்டிலும் நம்மேல் அதிக உரிமை அவருக்கு தான் உண்டு. அவர் அடிப்பார், நாம் வாங்க வேண்டியதுதான். நாம் திருந்திக் கொள்வதே நல்லது. கர்த்தருக்கு செவி கொடுக்காமல் இருந்துவிட்டு ஆபத்து நேரிட்ட பின்பு கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடுவோம் அல்லவா? துன்பம் வந்ததும் இடுக்கண் வந்ததும், அதாவது நெருக்கமும் இடுக்கணும் வந்த பின்பு நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அப்பொழுது கர்த்தர் நம் வார்த்தையை கேட்டு பதில் கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அதிகாலையிலே எழுந்து கர்த்தர் அப்படி ஒரு ஆபத்து நேரிட்ட பின்பு அது வரைக்கும் நமக்கு ஜெபிக்க நேரம் இருக்காது, வேதம் வாசிக்க நேரம் இருக்காது, நாம் வேலையை பார்த்து கொண்டே இருப்போம். ஆபத்து என்று வந்துவிட்டால் மட்டும் அதிகாலையில் எழுந்து ஜெபிப்போம். அப்படி நாம் அதிகாலையில் எழுந்து ஜெபித்தாலும் நான் கேட்க மாட்டேன். நம்முடைய இயல்பு என்னவென்றால், பொதுவாக கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் பொதுவாக சொல்கிற ஒரு கருத்து, எல்லோரும் அல்ல, பொதுவாக அதிகமான மக்கள் இருப்பது எப்படி என்றால், நாம் சுகமாய் இருக்கும் பொழுது, எல்லாம் சரியா இருக்கும் பொழுது ஜெபிக்க, வேதம் வாசிக்க, கர்த்தரை தேட, சபைக்கு செல்லலாம் நேரம் இருக்காது. நாம் உலக வாழ்க்கையில் மிகவும் பிஸியாக இருப்போம், அதாவது அதிக கவனத்துடன் இருப்போம். ஆபத்து என்று வந்துவிட்டால் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க தொடங்கும். அதிகாலையில் ஜெபித்தால் கர்த்தர் நமக்கு நமக்கு உதவி செய்வார், நம் ஆபத்து நீங்கிவிடும், நம் வியாதி போய்விடும், நம் கஷ்டங்கள் நீங்கிவிடும் என்று ஜெபிக்க தொடங்கும். அப்பொழுது மட்டும் நேரம் எங்கிருந்து வருகிறது? அதே இருபத்தி நான்கு மணி நேரம் தானே அன்று அந்த நாளுக்கும் உண்டு. நாம் எவ்வளவு மதியற்றவர்களாக, கர்த்தரை ஏமாற்ற நினைக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். எவ்வளவு முட்டாள்தனமாக கர்த்தருக்கு முன்பாக நடந்து கொள்கிறோம், உணர்வற்றவர்களாக நாம் இருக்கிறோம் என்று நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். நாம் மிகவும் தவறான காரியங்களை நம் மனதில் வைத்திருக்கிறோம். தவறான எண்ணங்கள், கர்த்தரை குறித்த பயமற்ற தன்மை, இதெல்லாம் பாவம். இப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் நாம் உணர்வுடையவர்களாய் இருக்க வேண்டும். அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மதியற்றத்தனமாய் இருக்கக்கூடாது. அது நமக்கு தான் ஆபத்து. அப்படி நமக்கு ஆபத்து நேரிட்ட பின்பு அதிகாலையில் நாம் தேடினாலும் கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்க மாட்டேன் என்றே சொல்லுவார். அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், எனக்கு பயப்படுதலை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை, எனக்கு பயந்து நடக்க அவர்கள் விரும்பவில்லை, நான் சொன்ன அறிவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னை மதிக்கவில்லை, கர்த்தரை கனப்படுத்தவில்லை. கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டியவர்கள் நாம். அவருடைய சிருஷ்டிப்பு என்ற உணர்வு வேண்டும். நம் வீட்டில் நாம் கணவருக்கு மனைவியாக நடந்து கொள்கிறோம், மனைவிக்கு கணவராக நடந்து கொள்கிறோம், பிள்ளைகளுக்கு தகப்பனாக தாயாக நடந்து கொள்கிறோம், பிள்ளைகளாய் இருந்தால் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாக நடந்து கொள்கிறோம், பள்ளிக்கு செல்லும் போது மாணவர்களாக நடந்து கொள்கிறோம், ஆசிரியர்களாக நடந்து கொள்கிறோம். எல்லாம் சரி. நம்மை படைத்த சிருஷ்டிகருக்கு எப்பொழுது அவருடைய சிருஷ்டிப்பாக நடந்து கொள்கிறோம்? அவரை நம்மை படைத்த தேவன் அவர், அவருக்கு தானே முதலிடம் கொடுக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து முதலில் நாம் செய்ய வேண்டிய காரியம் அவருடைய சிருஷ்டிப்பு. நாம் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அவரை நோக்கி ஜெபித்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன் பிறகல்லவா மற்ற காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். அதுதானே சரியான முறை. அவர் நம்மை சிருஷ்டித்த நம் உறவுகள், நம்முடைய விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் மேற்பட்டவர் அவர்தான். அவருக்கு முதலிடம் கொடுத்து விட்டு அதன் பின்பு மற்ற காரியங்களை செய்வதே சிறந்தது. அதுவே சரியானது, அதுவே நீதியாய் இருக்கிறது. இதை மீறும் பொழுது, இப்படி நாம் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்காமல் நாம் கர்த்தரை மறந்து திரியும் பொழுது நமக்கு ஆபத்து என்று வரும், கண்டிப்பாக வரும். நம்முடைய செயல்களே அந்த ஆபத்தை கொண்டு வரும். அப்படி ஆபத்து வந்த பின்பு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் கர்த்தர் கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். என் அறிவை அவர்கள் வெறுத்தார்கள், எனக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். எனக்கு பயப்படுவதில்லை, அதை பற்றி அவர்களுக்கு கவலையே இல்லை, நான் அவர்களை கேட்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் வெறுத்து போய் பேசுகிறார். மனம் சலிக்க பண்ணுகிறோம், நம்மை படைத்த சிருஷ்டிகரை வேதனைப்படுத்துகிறோம், காயப்படுத்துகிறோம். அவர் மனம் சலித்து போகும்படிக்கு நாம் செய்கிறோம். நாம் நல்ல பிள்ளைகளாக இல்லை. கர்த்தர் நம்மை பிள்ளைகள் என்று சொன்னார். நீ எனக்கு அடிமை என்று சொல்லவில்லை, நீ என் பிள்ளையாய் இருக்கிறாய் என்று சொன்னார். நம் பரம தகப்பனுக்கு நல்ல பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும், அவரை சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆனால் நாம் எப்பொழுதும் ஈட்டி எடுத்து குத்தி குத்தி அவரை வேதனைப்படுத்துகிற பிள்ளைகளாகவே இருக்கிறோம். அவர் மனம் சலித்து போயிருக்கிறார். அவர் மனதை நோகடித்து கொண்டிருக்கிறோம். உணர்வடைவோம், மனம் திரும்புவோம். நாம் தவறு செய்யும் பொழுது பல நேரங்களில் அவர் ஆலோசனையை தருகிறார். இந்த பாவத்தை செய்யாதே, இப்படி செய்யாதே என்று பல விதங்களில் வேதாகமத்தின் வாசிக்கும் பொழுதும் ஜெபிக்கும் பொழுதும் திருச்சபைகளிலும் ஊழியர்கள் மூலமும் பல விதங்களில் நமக்கு ஆலோசனை தருகிறார். நாம் அதை கேட்பதில்லை, வெறுத்து அதை நாம் வெறுக்கிறோம். கர்த்தர் ஆலோசனை கொடுத்தால் அதை வெறுத்து விடுகிறோம். கர்த்தர் கடிந்து கொள்ளும் பொழுது, நீ இந்த பாவத்தை செய்தால் இப்படிப்பட்ட தண்டனை வரும் என்று சொன்னால் அதை பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. எந்த ஊழியராவது கண்டித்து போதித்தால் அதை ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை. சேனலை மாற்றிவிட்டு போய்கொண்டே இருப்போம் நாங்கள் என்று போய்விடுவது. அப்படி அசட்டை பண்ணுவது, ஆஹ் மரியாதை கொடுத்து நடப்பதில்லை. ஊழியர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பதில்லை. இப்படி நடக்கும்போது என்ன நடக்கும்? கர்த்தர் சொல்லி சொல்லி பார்த்தார், நாம் கேட்கவில்லை, விட்டு விட்டார். நீ போகும் பாதையில் ஆபத்து இருக்கிறது, நான் தடுத்து பார்த்தேன், நீ கேட்கவில்லை, போய் அனுபவி என்று விட்டு விடுவார். ஆதலால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள். அவர்கள் பாவ வழியை தெரிந்து கொண்டார்கள், பாவத்தின் விளைவான தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று கர்த்தர் வியாதியை விட்டு விடுவார். வியாதி வரும், துன்பம் வரும், பல பாடுகள் பல வருடங்கள் பட்டு பல சொத்துக்களை சேர்த்துவிட்டு அதை அனுபவிக்க முடியாமல் சுகரும் பிபியும் வந்து நல்ல சாப்பாடு கூட சாப்பிட முடியாமல் உட்கார்ந்திருப்போம். இப்படிப்பட்ட நிலை வந்துவிடும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் இருந்தார். நாம் போகும் பாதை தவறாய் இருக்கும் பொழுது முடிவும் தவறாய்தான் இருக்கும். என்ன சம்பாதித்தாலும் சந்தோஷமாய் இருக்க முடியாது, நிம்மதியாய் தூங்க முடியாது.
அப்படிப்பட்ட நிலை வந்துவிடும். கர்த்தருக்கு செவி கொடுப்பதே நமக்கு நல்லது. தங்கள் யோசனையினாலே திருப்தி அடைவார்கள். தனக்கு ஆபத்து வந்து ஒரு வியாதியோ ஏதோ ஒரு பாடு வந்த பின்பு அவர்கள் தங்களுக்கு தாங்களே யோசனை செய்து கொள்வார்கள். எப்படி நாம் தவறு செய்தோம், இப்படி தண்டனை வந்திருக்கிறதே என்று நினைத்து பார்க்காமல் எந்த மருத்துவரிடம் செல்லலாம், எந்த வைத்தியம் செய்யலாம் என்று யோசித்து யோசித்து பத்து பேர் ஆலோசனை சொல்வார்கள். ஒவ்வொருவர் ஆலோசனையும் கேட்டு ஒவ்வொரு மருத்துவமனையாக சென்று சுற்றி கொண்டு இருக்க வேண்டியதுதான். அதிலேயே செய்து செய்து திருப்தி அடைவார்களாம். பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும் என்றால் அறிவில்லாதவர்கள், முட்டாள்கள், அவர்கள் பல விதங்களில் நடிப்பார்கள், பொய் பேசுவார்கள். ஒருவருக்கேற்றபடி ஒரு வார்த்தையும் இன்னொருவருக்கேற்றபடி இன்னொரு வார்த்தையும் மாற்றி மாற்றி பேசுவார்கள், மாற்றி மாற்றி செயல்படுவார்கள். இப்படி மாறுபாடு செய்கிறவர்கள், தங்கள் விஷயத்தில் உண்மையா இல்லாதவர்கள், உண்மையை பேசாதவர்கள் இப்படி இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களே பேதைகளின் மாறுபாடு. அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் மாறுபாடே அவர்களை கொல்லும், அவர்கள் மரணமடையும்படி செய்யும். அப்படி என்றால் அவர்களுடைய வித்தைகள் எல்லாம் அவர்களை கொன்று போடும். அவர்கள் தங்களை திறமைசாலிகளாக காட்டிக் கொள்வார்கள், நினைத்துக் கொள்வார்கள். நான் பார் எவ்வளவு சாமர்த்தியமாக இவர்களிடம் பேசி நல்ல பேர் எடுத்து விட்டேன், அவர்களிடம் பேசி நல்ல பேர் எடுத்து விட்டேன், பின்புறமாக எல்லோரையும் ஏமாற்றி நான் பிழைத்துக் கொண்டேன் என்று நினைப்பார்கள். நான் பெரியதாய் சாதித்து விட்டேன் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய மதியின இந்த செயல் மாறுபாடு அவர்களையே கொன்று போடும். இந்த செயல்கள் அவர்களுக்கே வேதனையாய் வந்து முடியும். மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும். சிலர் அறிவில்லாமல் நிர்விசாரமாய் இருப்பார்கள், எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. கர்த்தருடைய வருகை சமீபமாயிற்று என்று சொன்னால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, வந்தால் வரட்டும் என்று சொல்வது. கர்த்தருக்கு நாம் பரிசுத்தமாக வேண்டும், மறுரூபம் அடைய வேண்டும் என்றால் அதெல்லாம் அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்பது. எதை பற்றியும் கருத்தில்லை. இன்று நான் என் வேலையை பார்த்தேனா, சந்தோஷமாய் இருந்தேனா என்று ஒரு ஒரு உணர்வற்ற தன்மையில் இருப்பார்கள். அதுதான் நிர்விசாரம். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ, கர்த்தர் பேசும்போது அவர் ஆலோசனை தரும்போது ஏற்றுக்கொள்கிறவர்கள், அவர் கடிந்து கொள்ளும் பொழுது கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள், மனம் திரும்புகிறவர்கள், அவர்கள்தான் கர்த்தருக்கு செவி கொடுக்கிறவர்கள். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான்.
எந்தவித விக்கினம், ஐயோ இது நேர்ந்து விடுமோ, அது நேர்ந்து விடுமோ, இப்படி எதிர்காலத்தில் வந்து விடுமோ என்ற பயம் இருக்காது, என்ற தவிப்பு இருக்காது, என்ன செய்வது என்று தவிப்பு இருக்காது. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ விக்கினமின்றி வாசம் பண்ணி எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக வாழ்ந்து வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான். எந்த ஆபத்து எங்கு வருகிறது என்றாலும் வரட்டும், கர்த்தர் என்னை பார்த்து கொள்வார் என்ற தைரியத்தோடு கர்த்தருக்கு செவி கொடுக்கிறவன் அமைதியாய் இருப்பான். துன்பப்பட தேவையில்லை, தவிக்க தேவையில்லை, துக்கத்தோடு என்ன செய்வதென்று குழம்பி திரிய தேவையில்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழ்ந்தால் போதும், நிம்மதியாக சந்தோஷமாக அமைதியாக வாழலாம். இது ஒன்றே வழி. கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் என்பது சுலபமானது, மிக மிக சுலபம். நாம யோசித்து ஆராய்ந்து எது சரி எது தவறு, அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டு செய்வது, யோசித்து செய்வதுதான் கடினம். நேராக போய் நம் கர்த்தரிடம், நம்மை படைத்த சர்வ சிருஷ்டிகர், நமக்கு நன்மையை மட்டுமே சொல்லுகிறவர், அவரிடம் போய் கேட்பது, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்தால் சுலபம் வாழ்க்கை, நிம்மதியாக பறவையை போல வாழலாம், சந்தோஷமாக சமாதானமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.